நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு இந்த வண்டி அவங்க கொடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா
In this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly.
டீசல்னு வரும்போது உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இந்த வண்டியில் எடுக்க முடியும்.
You know where to find me, and if you go and hate this, you can fucking bite me. I be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, nah.
Mileage அதிகமாக கிடைக்கணும் ப்ரோ, எனக்கு ஒரு ஹெச்பேக் வண்டி இருந்தால் அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு, அதே மாதிரி மார்க்கெட்டில் நீங்கள் பரவலாக எங்கே கேட்டாலும் சரி, எனக்கு ஒரு டீசல் வண்டி மேலே ஐடியா இருக்குது, எனக்கு டீசல் வண்டி என் ஃபேமிலிக்கு எடுக்கணும்னு சொல்லி யார்கிட்ட கேட்டாலும் அவங்க ரெஃபர் பண்ணுற மொத வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்டாக தான் இருக்கும். டீசல் அப்படின்னு வந்தாச்சுனாலே ஸ்விஃப்ட் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் மார்க்கெட்டில் பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு வீடியோட அப்படியே டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்கள். அந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு பத்து மாதம் இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. முக்கியமாக இந்த வண்டியில் இன்டீரியரில் நிறையா வந்து செலவு பண்ணியிருக்காங்க. செலவு அப்படின்னா உங்களுக்கு செட்டை பொறுத்தளவுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் நைன் இன்ச்சுக்கு வந்து வச்சிருக்காங்க. சைடுக்குலாம் பாருங்க. டீசல்னு வரும்போது உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இந்த வண்டியில் எடுக்க முடியும். இது வந்து டைப் டூ சொல்லுவாங்க ஸ்விஃப்ட்லேயே. இது வந்து டைப் டூ பாடி, ஷார்க் ஆண்டனெலாம் போட்டிருக்கிறது. அந்த வண்டி அப்படி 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 ரோட்டில் போகும்போதே அப்படி ஒரு கெத்தாக இருக்கும். அண்டு உள்ள இன்டீரியர் பாருங்க, A C, power steering, power windows, nine இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சீட் கவர்ஸை பார்க்க பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷனில் இருக்கு. பேக் சைடு பாருங்க, அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் அப்படியே லைவாக பாருங்க. இந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ ஒரு டீசல் கிங். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு உங்களுக்கு நாலரை லட்ச ரூபா வரைக்குமே நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு இந்த வண்டி அவங்க கொடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்றாங்க. அதுலேயும் நெகோஷியபிள் கட்டாயம் இருக்கு. கண்டிப்பா நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ரேட்டை கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸை மட்டும் அவங்கள வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அட்வான்ஸ் போட்டு ஃபைனான்ஸ் ஓகே அப்படின்னா கூட நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். இல்லை கேஷ் இருக்குனாலும் நீங்கள் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை பேசி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி லைவும் நம்ம ஸ்பெஷலி டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியை மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.